ஆ எனக்கு பின்னாடி தெரிவது தாங்க மாங்குளம் பக்கத்தில் இருக்கிற மலைகள். இந்த மலையில் வந்து சிவ குடவரை கோயில் இருக்கிறதா சொன்னாங்க. அதை தேடி தான் வந்திருக்கோம். இந்த மலையை தேடி தான் போகிறோம் மேலே. சுற்றிலும் வயல்வெளிங்க. இந்த வயல்வெளிக்கு பக்கத்தில் தான் அந்த ஒரு மலைப்பாங்கான பகுதி இருக்குது. நாங்கள் அந்த வயல்வெளி ஓரமாக தான் வந்து இந்த இடத்துக்கு வந்தோம், கடந்து வந்தோம். உள்ளே வந்தால் இந்த மாதிரி புற்களாக புற்களாக இருந்துச்சு. அப்படியே மேலே ஏறி போனோம். போனால் கொஞ்சம் அப்படி கொஞ்சம் நல்லா சுனைகள்லாம் கிடந்தது பார்த்தது பார்த்தோம். சின்ன சின்ன இடத்துல அழகாக இயற்கை வராமல் அப்படியே இருக்குது. நாங்கள் இன்னும் மலைகளை இந்த மலைகளில் வந்து பாதுகாக்கப்பட்டு வருகிறது. இங்கே வந்து குடைவரை கோயில் இருக்கிறதா சொன்னாங்க. சைனா அந்த காலத்து சமண படுகைகள் இப்போ சமணர்கள் தங்கி இருந்ததாக சொன்னாங்க. அதையும் கேட்டு பார்த்து தெரிஞ்சுட்டு போகலான்னு தான் வந்தோம். மலை மேலே கொஞ்சம் ஏறியாச்சுங்க. ஏறி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முன்னாடி போகணும், இன்னும் மேலே போகணும். மேலே போனோம்னா அந்த இடத்துல தான் இந்த இது இருக்குது. அது போகிறாங்க, மேலே போய்கிட்டு இருக்காங்க. நானும் மேலே போய்கிட்டு இருக்கேன். இது பார்த்திங்கன்னா இப்போ உங்களுக்கு காட்டு காட்டுறேன் பாருங்கள். இதுதான் அந்த சதுரமாக வந்து இது எப்படி டிசைன் பண்ணி வெட்டினாங்கன்னு தெரியல. அவ்வளோ அழ கலகச்சிதமாக இருக்குது. பார்க்குறதுக்கு ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு, அழகாக இருந்துச்சு. சொன்ன மாதிரி நல்ல ஒரு இடம் அது. லொக்கேஷன். அன்றைய காலகட்டங்களில் இப்படிலாம் வந்து இடங்களை கண்டுபிடிச்சி மறைஞ்சி வாழ்ந்துருக்காங்க. மனுஷ உயிருக்கு அஞ்சு தண்டனைக்கு பயந்து தன்னுடைய அந்த பயந்து உக்காந்தா கூட தன்னுடைய படைப்பாற்றலை வந்து அவங்க வந்து இழக்கலைன்றது தான் ஒரு ஆச்சரியப்பட விஷயம், பெருமை பாராட்ட வேண்டிய விஷயம். ஒரு அழகாக என்ன ஆக்சுவலாக சிலைகள் வை வடிக்கிறதுக்காக அதை வந்து கா பண்ணி பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த க- சாமி சிலைகள் வர மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். பட் இப்போ இது எது நாங்கள் போனப்போ எதுவும் இல்லை. இது பக்கத்தில் ஒரு சின்ன குகை குகையாக இருந்தது. குகை மாதிரி ஒரு போதை போச்சு. நாங்கள் ரொம்ப உள்ளே இறங்கி போக முடியல. கொஞ்சம் காரெல்லாம் கீழே தனியாக இருந்ததுனால நாங்கள் போகலை. எதுக்கு ரிஸ்க், எவ்வளோ ஆழம்னு தெரியாது, எதுக்கு ரிஸ்க்குன்னு தெரியாது. அதனால் ரிஸ்க் எடுக்க வேணாமா பக்கத்து இடத்துல தூரத்தில் வந்து பார்த்து பார்த்து உங்களுக்கு காட்டுறேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மலை போயிடுச்சுன்னா உள்ளுக்குள்ளே ஒரு பாதை போகுது. அந்த பாதை எது வரைக்கும் போகுதுன்னு தெரியாது. இருந்தால் அந்த இடம் நல்லா இருந்தது. ஒரு மாலை நேரமானதால் கிளம்பிட்டோம். அது லாஸ்ட்டு இது செகண்ட் இது இந்த இடத்தோட நாங்கள் எடுத்து எங்களோட படப்பதிவு படப்பதிவு முடிச்சுட்டு ஒளிப்பதிவு எங்கள் பட புகத்தை முடிச்சுட்டு கிளம்புறோம் நாங்கள். எங்களுக்கான காட்சி அமை சொன்ன மாதிரி காட்சிகளை கவர் பண்ண வேண்டிய காட்சிகளை வந்து எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு நாங்கள் அந்த இடத்த விட்டு கிளம்புறோம். அந்த சமண படுகை ஒரு அடையாளத்தை பார்த்ததுல இன்றைக்கி இந்த இடம் வந்து ரொம்ப மகிழ்ச்சி அடைச்சது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
பாறை ஒரு பாறை, அதுக்குள்ளே ஒரு தண்ணி இருக்குது. நான் அந்த இடத்துக்கு பர்டிகுலராக அந்த இடத்துக்கு போக முடியல, குறிப்பிட்ட இடத்துக்கு போக முடியல. ஆனால் அது ஒரு தடுப்பு அரணாக இருக்குது பாருங்கள். இயற்கையே அப்படி ஒரு அமைப்பு பண்ணியிருக்காங்க. அது ரொம்ப ஆச்சரியமூட்டும் வகையில் தான் இருக்குது. உள்ளேருந்து இந்த இடத்துக்கு போனாலும் இந்த இந்த தண்ணி நீர் பகுதியை கடந்து தான் போகணும். அந்த பக்கம் போகிறதா இருந்தால் அந்த நீர் பகுதியை கடந்து தான் போகணும். அந்த நீர்ப்பகுதி வந்து எவ்வளோ ஆழம்னு இருக்குதுன்னு தெரியாது. அதனால் நாங்கள் அந்த நீர்ப்பகுதியை தா உள்ளுக்குள்ளே போகலை. கொஞ்சம் தூரத்தில் இருந்தே எடுத்து அந்த காட்சியை பதிவு பண்ணிவிட்டு நாங்கள் வந்துட்டோம். அதுக்கு மேலே எதுக்கு இருக்கான்னு தெரில, மலை மேலே நாங்கள் வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுது பார்த்தீங்களா, எவ்வளோ போய் இந்த குறுகிய பாதை போகுது பாருங்கள். குறுகிய பாதை மாதிரி ஒன்று போகுது. அந்த இடத்துக்கு போக முடியாது. அதனால் நம்ம இதோட தள்ளி இருந்தே நம்ம எடுத்துகிட்டு வந்துட்டோம். எவ்வளோ எடுக்க முயற்சி பண்ணேன், பார்க்கலாம். வந்த வரைக்கும் எடுத்துக்கிறோன்ட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். அழகான மலை பகுதிங்க. அந்த காலத்தில் வந்து எப்படி பாய்ச்சி பா பாட்டி பாதுகாத்து வச்சு வச்சுட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். போற்றி பாதுகாக்க வேண்டிய இடம் இது. இன்னும் இது இன்னும் நம்ம அந்த தலைமுறை தலைமுறைக்கும் என்றைக்கு இந்த இடம் இருக்குன்றதில் எள்ளளவும் சந்தேகம் இல்லை. நம்ம மக்களாகிய நாம தான் விழிப்புணர்ச்சியோட இதை காத்து காத்து இது பண்ணிக்கணும், பாதுகாத்துக்கணும். யார் வந்தாலும் அதை தடுத்து நிறுத்தணும். நம்முடைய இயற்கை வளங்களை நம்ம காட் பா போற்றி பாதுகாக்கணுன்றது என்னுடைய தாழ்மையான விண்ணப்பம். இனிமேல் கனிம வளங்களை கை வச்சாலோ, இந்த மாதிரி இயற்கையோட சொத்துக்களை அதை சேதப்படுத்தினாலோ பொதுமக்கள் எழுந்து வெகுண்டெழுந்து அதை தடுக்கணும். அது அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு மட்டும் இல்லை, விவசாயத்துக்கும் தண்ணி இல்லாமல் போகிறதுக்கு இந்த நம்முடைய சொத்துக்களை யாராவது களவாண்டு போகிறதுக்கு நம்ம கண்டுக்கிறோம் காணாமல் போகிறது தான் காரணம். அதனால் நம்ம இந்த இயற்கை சூழலோடு நம்ம ஒன்றி வாழணும் அப்படின்னா இப்படிப்பட்ட இயற்கை பொ பொருட்கள் வந்து இயற்கையான மலைகள் வந்து போற்றி பாதுகாக்கணும். பாதுகாப்பு மே மேலும் மேலும் பாதுகாக்கப்படணுன்றது என்னுடைய எண்ணம். அது அதுக்காக தான் இந்த பதிப்பு. இனிமேல் வந்து இந்த இடத்த யாராவது தொட்டால் கூட நம்ம இதை வச்சே நம்ம வந்து ஆதாரமாக காட்டி ஆதாரமாக வந்து நம்ம திருப்பி ஒரு விதமாக நம்மளுடைய சொத்துக்களை மீட்டு பாதுகாக்கிறதுக்கும் அதை மீட்டெடுக்கிறதுக்கும் நமக்கு இது வந்து ஒரு பெரிய உதவியாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவுகளெல்லாம் இருக்கும். ஒரு வேளை யாரும் சேதப்படுத்துனாங்கன்னா அது அவங்கக்கிட்ட இதை கேட்டு காட்டி இதை சொன்ன மாதிரி அவங்கள குறிப்பிட்ட நாம் சேதப்படுத்திய நபர்களை தண்டிக்க தண்டனைக்குள்ளே ஆக்கிறதுக்கும் பொதுமக்களால் முடியணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ பதிவுங்க. இது எப்போ வேணாலும் எடுத்துக்கலாங்க. மக்களுக்கு தேவைப்பட முன்னாடியே வந்து இதை வந்து பத் போற்றி பாதுகாக்க பாதுகாத்தாங்கன்னா ஓகே. இல்லை அப்படின்னா சேதப்படுத்துனாங்க அப்படின்னா இதே ஒரு ஆவணமாக எடுத்துக்கிட்டு மக்கள் எல்லோரும் வந்து தன் அவங்களுடைய உரிமையை நிலைநாட்டலாம்னு சொல்லிட்டு நான் கே வேண்டி வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். ஏன்னா இயற்கை வளங்கள் இருந்தால் தாங்க நமக்கு வந்து நீரும் எல்லாமே கிடைக்கும். நீரும் இயற்கை இயற்கையும் வந்து சொன்ன மாதிரி எல்லாத்தையும் பாதுகாக்கப்படும்.
சுகாதாரமான ஒரு சூழல் வந்து வாழணுன்னா இந்த மாதிரி இயற்கை வளங்களை நம்ம வந்து பாது பாதுகாக்கணும். ஏன் பாதுகாத்தே தான் ஆகணும், வேறு வழி இல்லை. அதனால் இந்த மாதிரி இயற்கை வளங்களை ஒவ்வொரு கிராம மக்களும் அந்த பகுதி மக்களும் எல்லோருமே வந்து இளைஞர்களும் சேர்ந்து போற்றி பாதுகாத்து அதை வந்து நல்லா கொண்டாடணும், இது பண்ணணும்னு சொல்லி பாதுகாப்பாக வச்சுக்கணுன்றது கேட்டுக்கொள்கிறேன். சில இடங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா கேட்பாரற்று கிடக்குது. இருந்தாலும் அதை போய் நான் மேலும் பாதுகாக்கணுன்றது என்னுடைய விருப்பம்.